தஞ்சாவூர் மாவட்டத்தின் கும்பகோணம். தென்னிந்தியாவின் காசி என்று அழைக்கப்படும் இந்த ஊரில் 1000 ஆண்டுகளுக்கும் மேலான வரலாற்றைக் கொண்ட கும்பேஸ்வரர் கோவில் உள்ளது. புராண கதையின்படி பிரம்மன் உருவாக்கிய அமிர்த கும்பம் மிதந்து இங்கு வந்தது. சிவபெருமான் தனது திரிசூலத்தால் கும்பத்தை உடைத்த இடமே இன்றைய கும்பகோணம். கோவிலின் முக்கிய தெய்வம் லிங்க வடிவில் கும்பேஸ்வரர், அம்மன் மங்களாம்பிகை. இந்த நகரின் மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வு மகாமகம். ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை கும்பகோண மகாமக குளத்தில் கங்கை, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட 9 ஆறுகளின் புண்ணியம் ஒன்று சேரும் என்று நம்பப்படுகிறது. உலகம் முழுவதும் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து புனித நீராடி கும்பேஸ்வரரின் அருளை பெறுகிறார்கள். வரும் மகா மகம் விழாவில் நீங்களும் ஒரு முறை கண்டிப்பாக கலந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஆன்மீக தகவல்களுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.